ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டில், அதாவது பிரியாணி பார்க்குறதுக்கு பாருங்கள், பிரியாணி மாதிரியே இருக்குது பாருங்கள். பிரியாணி டேஸ்ட்டில் வந்து தக்காளி சாதம் குக்கரில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குக்கர் இருந்தால் போதும். நான் சொன்ன மாதிரியே எல்லா பொருளும் முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம இந்த தக்காளி சாதம் வந்து செஞ்சு சாப்பிட்டலாம். வாங்க நம்ம இந்த தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்மளுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் வந்து முன்கூட்டியே எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு செய்யும்போது நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். நம்ம தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் அது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய், கிராம்பு 2 கிராம்பு இது எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி, ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாம் அப்படியே இருக்கட்டும். வாங்க இப்போ நம்ம வந்து குக்கரை வச்சு தக்காளி சாதத்தை வந்து தாளித்து விடலாம். நம்மளுக்கு வந்து தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ஒரு குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கிட்டேன். குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன் பாருங்கள். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட போட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் நம்மளுக்கு வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளிக்கு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சது நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா வெங்காயம், அந்த வெங்காயம் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கணும். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போது எடுத்து வச்சுக்கிற அந்த பச்சை மிளகாயவும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம்.
இப்போ அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். நம்மளுக்கு வந்து தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பை அதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் சும்மா லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா வந்து இந்த எண்ணெயிலே நல்லா பரட்டி விட்டுக்குங்க. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு அரிசி எடுத்து வச்சு ஊற வச்சு அந்த அரிசியவும் அதில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நம்ம ரைஸை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். பாருங்கள், நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருந்தேன். இப்போ இதில் 1க்கு 2ங்கிற விதத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து அதில் சேர்த்துடலாம். நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று பட அதை வந்து கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இந்த டைமில் சேர்த்துருங்க. வாங்க இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொத்தமல்லி தழையமும் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு 3 ஸ்டீம் விட்டுக்குவோம். 3 ஸ்டீம் விட்டுட்டு திறந்து நான் உங்களுக்கு சாதம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறேன். நம்மளுக்கு 3 ஸ்டீம் விட்டாச்சு. இப்போ வந்து திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி சாதம் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. சாதம் பாருங்கள், செம்மையாக இருக்குது.
சூப்பரான தக்காளி சாதம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு குக்கர் இருந்தால் மட்டும் போதும். நம்ம சொன்ன பொருள்களெல்லாம் அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்மளுக்கு தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடும். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. செம்ம வாசனையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான குக்கரில் ரெடி பண்ண தக்காளி சாதம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.